இதுலயும் பிரிவினையை கொண்டு வரணுங்கிறது தான் கனிமொழியோட ஸ்டேட்மெண்ட்ல இருக்க பெரிய அரசியல். என்னன்னா, கனிமொழி இதுலயும் ஒரு அரசியல் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, புக் சிலபஸ்ல எல்லாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அதெல்லாம் வந்துட்டா இன்னைக்கு இப்ப modi வந்து ஒரு உணர்வை தர்றாரு. அதை நம்ம புத்தகத்துல படிக்கிறப்பே வரணும். இன்னும் போயிட்டு Akbar the great, Aurangzeb the great, மதமாற்றம் பண்ணவங்க, பாதிரியாரு, மிஷினரி, இவங்க கையில வந்து பாடா புத்தக இந்த லியோனிட் எல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி நல்ல விஷயங்கள் வெளியில வரும்? எப்படி அங்க நார்த்னா சத்ரபதி சிவாஜி இருக்காரோ, இனி சவுத் வந்து இனிமே கருணாநிதி சிலைக்கு இப்ப பதிலா இனி எல்லாரும் வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் புகழ் ஓங்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கலாச்சார ஆராய்ச்சியாளர் Madurai Selvan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகத்திற்கு வருவது தமிழகத்திற்கு சிறப்பு, பெருமை அப்படின்னு சொல்லி தமிழகத்தின் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவே இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்ததின் சிறப்புகளாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
அருமையான கேள்வி ஜி. இதுல சிறப்புங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அவர் கங்கை கொண்ட சோழபுரம் சூஸ் பண்ணது ரொம்ப சிறப்பு ஜி. இப்ப என்னன்னா, அவர் வந்து ட்ரெண்ட் ஆக்கிடுறாரு. ராமேஸ்வரம் வந்தாரு, எல்லாருக்கும் ட்ரெண்ட் ஆனது, வேர்ல்டு வைடு உலகம் ஃபுல்லா வந்து ராமேஸ்வரம் ட்ரெண்ட் ஆனது. டூரிசமும் அங்க இன்னும் ப்ரொமோட் ஆகுது. ஏன்னா அவர் போடுறப்ப லைவ் டெலிகாஸ்ட் போகுது, எல்லாரும் போறப்ப அதை வந்து பயங்கரமா ஒரு பிராண்டட் ஆக்கிடுறாங்க. இப்ப கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தது என்ன சதய விழா, 1000 ஆண்டு ராஜேந்திர சோழனோட சதய விழாக்கு வந்தது வந்து மிகவும் சிறப்பு ஜி. கரெக்டா வந்து கரெக்டான இடத்துல சிக்ஸ் அடிக்கிற மாதிரி மோடிஜி வந்து பண்ணியிருக்காரு. இது இன்னொன்னு, இதை வந்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அது வந்ததும் இல்லாம உருவ சிலை வைப்போம், ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை, பிரம்மாண்ட சிலைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப கண்டிப்பா வந்து நார்த்ல மகாராஜ் சத்ரபதி சிவாஜிக்கு இருக்கிற மாதிரி தான் கொண்டு வருவாங்க, மிகவும் சிறப்பா பிரம்மாண்டமா கொண்டு வருவாங்க. எப்படி அங்க நார்த்னா சத்ரபதி சிவாஜி இருக்காரோ, இனி சவுத் வந்து இனிமே கருணாநிதி சிலைக்கு இப்ப பதிலா இனி எல்லாரும் வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் புகழ் ஓங்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்து முன்னணிக்கு வந்து ரொம்ப அவங்க 10 வருஷ கோரிக்கை, 10 வருஷமா போராடினாங்க. என்னன்னா, ஒரு விழால, சதய விழா மாதிரி ஒரு விழால, ராஜராஜ சோழனோட விழால வந்து அறநிலைத்துறை வந்து அவங்க போட்டோ கூட வைக்கலாம். அப்ப வந்துதான் ஆர்ப்பாட்டத்துக்கு இறங்குறாங்க இந்து முன்னணி. இது மாதிரி புறக்கணிக்கிறாங்க, விழான்னு பேருக்கு பண்ணிட்டு ஆடலும் பாடலும் இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு சிலை கூட வைக்கிறது இல்ல, போட்டோ கூட வைக்கிறது இல்ல, சிலை இல்ல போட்டோ கூட வைக்கிறது இல்லைன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணி 10 வருஷமா அவங்க மாத்தி மாத்தி கோரிக்கை வச்சு இன்னைக்கு வந்து modi வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம சிலை வச்சிருவோம், பிரம்மாண்டமா வச்சிருவோம்னு சொல்லிட்டாரு.
அது ராஜேந்திர சோழனோட புகழ் கண்டிப்பா பாடப்பட வேண்டும், ரொம்ப எல்லாருக்கும் தெரியப்பட வேண்டும். இன்னைக்கு NCERT-ல வந்து அக்பர் the great கிடையாது, அவுரங்கசீப் the great கிடையாது. அவங்க எல்லாம் கொடுங்கோலர்கள், அவங்க எல்லாம் கொன்னாங்க, மதமாற்றம் பண்ணாங்க. உண்மையான அரசன் யாரு? சத்ரபதி சிவாஜின்னு NCERT-ல மாத்திட்டாங்க. இனி அடுத்து நம்மளோட பாடப்புத்தகங்கள் எல்லாமே வந்து கல்விக் கொள்கையில வந்து ராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அதெல்லாம் பிரம்மாண்டம் ஜி. அவங்க வந்து அவங்க பேரை சொன்னாவே நம்மளுக்கு நல்ல உணர்வு. நீங்க எல்லாம் திருச்சி ஏரியா, அரியலூர்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த தாக்கம் வந்து தமிழ்நாடு முழுக்க வரல, அப்படியே வந்து அதை அவங்களோட புகழை வந்து மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு சிலை வைக்கணும்னு, கண்டிப்பா சீக்கிரமே வந்துடும். நார்த்ல மகாராஜ் சத்ரபதி சிவாஜி மாதிரி நம்ம தென்னாடு தமிழகத்துல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனோட புகழும் அது மூலம் வந்து கலாச்சாரம் பெருகணும், நம்மளோட பண்பாடு உலகெங்கும் போய் சேரணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா இதுல மூணு விஷயமா நம்ம வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் பத்தி கூட ஏதாவது சொல்லுவாங்க, அங்கங்கே பாடல் இருக்கும். ராஜேந்திர சோழன் பண்ணதெல்லாம் மிகப்பெரிய சிறப்பான வெற்றிகள். அவரோட புகழ் வரவே இல்லை, வெளியில வரல. ஒரு கலாச்சார ஆராய்ச்சியாளரா என்ன அப்படின்னா ஒரு மூணு விஷயத்த எடுத்து நான் இதுல சொல்லலான் இருக்கேன். ஒண்ணு வந்து அவரோட போர்த்திறன், நேவி பேஸ், கடல் வழியில பண்ண போர்த்திறன். ரெண்டு இது வந்து கட்டடக்கலை, கலாச்சார ரீதியா பிரகதீஸ்வரர்னு ஒரு கோயிலை கட்டி அது ஒரு கேபிட்டல் சிட்டி, கங்கை கொண்ட சோழபுரம் பண்ணவர். இந்த மாதிரி விஷயங்கள். மூணாவது பாத்தீங்கன்னா வந்து நீர் பாசனம், இரிகேஷன், விவசாயம், வேளாண்மை, அது இது மூணுலையுமே கலக்கிட்டு போயிருக்காரு ராஜேந்திர சோழன். இவங்க இந்த ஃபர்ஸ்ட் வார் பேஸ்ல பாத்தீங்கன்னா கடல் தாண்டி போய் ஸ்ரீலங்கா முழுமையாவே ஆண்டிருக்காங்க. அனுராதபுரம் அதை கேபிட்டலா வச்சு ஸ்ரீலங்காவை ஃபுல்லா அக்வயர் பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் வந்து கெமேர் கிங்டம், கெமேர் இந்தோனேஷியால வந்து ஸ்ரீவிஜயால கிங்டம் வந்து கெமேர், அவங்க தான் வந்து உலகத்திலே மிகப்பெரிய கோயிலான ஆங்கோர்வாட் கோயில் வந்து இன்னைக்கும் பெரிய கோயில் வந்து அதுதான் ஆங்கோர்வாட் கோயில். அவங்களோட நட்புறவா இருந்து பல நாடுகளை போய் அங்கே கடாரம் கொண்டாடினா மலேசியா அதை ஆட்சி பண்ணியிருக்காங்க, ஸ்ரீவிஜயம் இந்தோனேஷியா ஆட்சி பண்ணியிருக்காங்க, கம்போடியா, அப்படி வந்து பல நாடு, சிங்கப்பூர்ல இருந்திருக்காங்க, நேவி பேஸ் இருந்திருக்கு, தாய்லாண்டு, இப்படி வந்து இந்த தெற்கு ஆசியா, சவுத் ஏசியா ஃபுல்லா ஆண்டிருக்காரு. ஸோ கடல் வழியில வந்து வணிகம் மட்டும் இல்லாம நேவி பயங்கர கடற்படை வச்சு செம்மையா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லி, இதை நான் வந்து ஒவ்வொரு காலேஜ் போறப்ப ராஜேந்திர சோழனோட போல சொல்லுவேன், நான் எடுத்து சொல்ல முயற்சி பண்ணுவேன். அது மாதிரி இதெல்லாம் பண்ணாங்க. தாம்பரலிங்கம்னு ஒரு கிங்டம் இருந்தது, அவங்களோட இணைந்து எல்லா சைடும் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபால்ஸ் ஜி, கம்போடியால ஒரு ஃபால்ஸ், அதுக்குள்ள நேஷனல் ஜியோகிராஃபில வந்து கேமரா உள்ள விடுறான். அந்த ஃபால்ஸுக்குள்ள உள்ள ஃபுல்லா 1000 சிவலிங்கம் இருக்கு அந்த பாறையில ஃபுல்லா. அந்த ஃபுட்டேஜ் கூட உங்களுக்கு நான் தர்றேன்.
அந்த பாறைகள் ஃபுல்லா நான் எப்படி குற்றாலத்துல சிவலிங்கங்கள் வடிச்சிருக்காங்களோ அது மாதிரி வந்து பாறையில ஃபுல்லா சிவலிங்கம். வந்து என்ன சொல்றாங்கன்னா, சிவலிங்கம் இருந்தா நீரூற்று தண்ணி நல்லா வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுல வர்ற கைடு சொல்றோம். அது மாதிரி நம்மளோட சிறப்பு, நம்மளோட கலாச்சாரத்தை தெற்கேசியா எடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதுல ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சனாலதான் கங்கை கொண்ட சோழபுரம். அங்கே நீங்க போனீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால், பீகார் சைடு உள்ளவங்க, அந்த பாலா டைனாஸ்டி, அவங்கள ஜெயிச்சு அங்கிருந்து அவங்களையே கங்கை தண்ணியை எடுத்துட்டு வர சொல்லி இவர் கட்டின கோயில் கங்கை கொண்ட சோழபுரத்துல பிரகதீஸ்வரர் கோயில், இவங்க அப்பா கட்டின ராஜராஜ சோழன் கட்டின அமைப்பிலே கட்டின கோயிலுக்கு கேணியில வந்து அந்த கங்கை தண்ணியை ஊத்துனனாலதான் கங்கை கொண்ட சோழபுரம். கங்கையே வென்று ஜெயிச்சனால கங்கை கொண்ட சோழன். ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்புகளை பெற்றவர் ராஜேந்திர சோழா. மிகவும் சிறப்பா போர்த்திறன்ல ஜெயிச்சு இது மாதிரி பல விஷயம் பண்ணாரு. அடுத்து கோயில் நம்ம போய் பார்க்கணும், கோயிலை பார்க்கணும்னா இங்க திருச்சியில இருந்து 100 கிலோமீட்டர்ல இருக்க கங்கை கொண்ட சோழபுரம். இப்ப டூரிசம் அது ப்ரொமோட் ஆயிரும். இப்ப modi என்னைக்கு வந்து அங்க சாமி கும்பிட்டு அந்த கோயிலை பலாத்தை காமிச்சாரோ இனி எல்லாம் டூரிசம் போயிருவாங்க. இந்த சேனல் மூலமாவும் போகணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். திருச்சியில இறங்கி அங்கிருந்து 100 கிலோமீட்டர்ஸ் தான் கேப் பிடிச்சிட்டு கூட போயிடலாம். ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் இது வந்து தமிழ்நாடு ஆர்கியாலஜியில இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்றாங்க. அறநிலைத்துறைனா கெடுத்து வச்சிருப்பாங்க. வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்னால நீட்டா இருக்கு, ரொம்ப நீட்டா நச்சுன்னு கலக்கலா இருக்கு. அதுல முக்கியமான விஷயம்னா இது ஒரே கல்லான சிவலிங்கம், அது மிகவும் சிறப்பான சிவலிங்கம் இங்க இருக்கு. சுத்தி அந்த ஃபென்ஸ்ல ஃபுல்லா வந்து இங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த கோயில்ல பிரகதீஸ்வரர் கோயில், இதுக்கும் பிரகதீஸ்வரர் கோயில் தான், இது கங்கை கொண்ட சோழபுரத்துல ராஜேந்திர சோழன் கட்டின கோயில். சிவபுராணங்கள்ல வர்ற மாணிக்கவாசகரோட விஷயங்களை ஃபுல்லா சிலையா வடிவமைச்சிருக்காங்க. அங்க இங்க இது பண்ணி வச்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா வந்து டார்வின்ஸ் தியரி சொல்றதுக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாய் அதை வந்து அழகா நடராஜர் சிலையை வச்சு அதை வந்து வடிவமா காமிச்சிருக்காங்க. இன்னொன்னு அண்டப்பகுதி யூனிவர்ஸ் எப்படி வந்தது, பூமி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பூமிங்கிறது உலோகம் உருண்டை தான் அப்படிங்கிறதுக்கும் எவிடன்ஸ் அதுல இருக்கு. இதெல்லாம் வந்து மற்ற வெளிநாட்டு மதங்கள் வந்து தட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்ப அப்பவே வந்து நம்ம வந்து Darwin's theory of evolution தெரிஞ்சிருக்கு, பூமி உருண்டைன்னு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சிறப்புகள்லாம் வச்சு அமைச்சு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ரொம்ப சிறப்பு. அதனாலதான் இதுக்கு வந்து யுனெஸ்கோ கொடுத்துருக்காங்க. யுனெஸ்கோல வந்து சர்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. யுனெஸ்கோங்கிறது வந்து அந்த அமைப்பு என்னன்னா United Nation Educational Science and Culture. சயின்ஸும் இருக்கணும், கல்ச்சர் இருக்கணும், எல்லாமே இருந்தாதான் அந்த இது கொடுப்பான். தஞ்சாவூர் கோயிலுக்கு கொடுத்துட்டான். இதுக்கும் வந்து சயின்ஸ் இருக்கு, கல்ச்சர் இருக்கு. கல்ச்சர் கட்டடக்கலை, நம்ம சவுத் இந்தியன் கட்டடக்கலை இருக்கு.
சோழர்களோட கட்டடக்கலை இருக்கு. சயின்ஸ் பார்த்தோம்னா இந்த மாதிரி பல விதமான சயின்ஸ்கள் ஆர்டிஃபேக்ட்ஸ் அங்கே கிடைச்சிருக்கு. இது ஒரு விஷயம். இந்த மாதிரி கோயில் கட்டடக்கலையில சிறப்பா 250 வருஷத்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அழகா ரோடு எல்லாமே இருந்திருக்கு. இவங்க ராயல் பேலஸ், இவங்களோட ராயல் பேலஸ் இருக்கு, அதை மட்டும் செங்கல்ல கட்டியிருக்காங்க. கோயில் பாருங்க, அவங்க வந்து நம்ம லைஃப் டெம்பரரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உறுதிப்படுத்துறாங்க. அவங்க வந்து ஆடம்பரமா கற்கோயில்கள் மாதிரி அரண்மனை இல்லாம அதெல்லாம் அழிஞ்சிருது. சும்மா செங்கல்ல கட்டிட்டு இறைவனுக்கு வந்து பயங்கர கட்டடக்கலையில பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ராயல் பேலஸுமே வந்து பேஸ்மெண்ட் இருந்திருக்கு, அண்டர் கிரவுண்ட் இருந்திருக்கு. அதோட வந்து டனல் அங்கிருந்து கோயிலை கனெக்ட் பண்றதுக்கு அங்கிருந்து ஒரு பேசேஜ் போற இதுவும் இருந்திருக்கு. எதுவும் வந்துட்டாங்கன்னா தப்பிச்சு போறது. கோயில் தான் எக்ஸிட். கோயில் முதல் பிரகாரத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுரும். சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்க, டனல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயம் அங்கே எல்லாமே இது பண்றப்ப அது அழிஞ்சிருச்சு ஆக்சுவலா. கோயில்னா அப்படியே இருக்கு. மற்ற அவங்க வாழ்ந்த இடம் அதெல்லாம் வந்து ராயல் பேலஸ் இதெல்லாம் கங்கை சோழபுரத்துல அழிஞ்சிருச்சு. அதுல இருந்து நிறைய விஷயங்களை எடுத்து மியூசியத்துல வச்சிருக்காங்க. எல்லா கோயிலுமே ஆர்காலஜிக்கு போயிட்டா கூட நல்லா இருக்கும் போல. அவ்வளவு நல்லா நீட்டா லேண்ட் இருக்கு. ஒரு அந்த குள நீர் நீட்டா இருக்கு, எல்லாமே இதா இருக்கு, கட்டணங்கள் கிடையாது. ஐயர் வர்றாங்க, புரோகிதர், அவங்க வந்து மந்திரம் சொல்லி அர்ச்சனை எல்லாமே பண்றாங்க. இவ்வளவு நீட்டா மெயின்டைன் ஆகி நல்லாவே இருக்கு. ஸோ நல்லா இதா இருக்கு. இப்ப ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். மூணாவது விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராஜேந்திர சோழனோட இதுல வந்து இரிகேஷன், அங்கே இங்கே வந்து அணை கட்டியிருக்காங்க. அணை கட்டி தண்ணி பாசனம் பண்றது, அந்த நீரை பொன்னேரி நீரை கரெக்டா இது பண்ணி விவசாயத்துக்கு கொண்டு போறது, விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறையவே பாடுபட்டிருக்கார் ராஜேந்திர சோழன். இந்த மூணு விஷயத்த சொல்லிட்டேன். இந்த மூணு விஷயம் வந்து ராஜேந்திர சோழனோட இது புக்ல எல்லாம் நம்ம பாடப்புத்தகங்கள்ல வரணும். NCERT change பண்ணியிருக்காங்க இப்ப. அதே மாதிரி இன்னைக்கு கண்டிப்பா அதையும் கொண்டு வந்துருவாங்க இனிமே. புக் சிலபஸ்ல எல்லாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அதெல்லாம் வந்துட்டா இன்னைக்கு இப்ப modi வந்து ஒரு உணர்வை தர்றாரு. அதை நம்ம புத்தகத்துல படிக்கிறப்பே வரணும். இன்னும் போயிட்டு Akbar the great, Aurangzeb the great, மதமாற்றம் பண்ணவங்க, பாதிரியாரு, மிஷினரி, இவங்க கையில வந்து பாடா புத்தக இந்த லியோனிட்டி எல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி நல்ல விஷயங்கள் வெளியில வரும்? நம்மள அமுக்கு தான் பார்ப்பாங்க. கரெக்டா அதுக்கு தான் போடுறாங்க. பாடநூல் கழகம் அதுல எல்லாம் லியோனி இருந்துக்கிறாரு. பாதிரியார்கள் எல்லாம் அதுக்குள்ள போடக்கூடாது. இப்ப இந்த ஒரு விஷயத்துல இது பண்றப்ப இந்த மூணு விஷயம் ராஜேந்திர சோழனோட சிறப்புகள் நம்ம பார்த்தாச்சு. இவங்க அழிவு எப்ப முடிவுக்கு வந்ததுன்னா, இவங்க ரொம்ப சிறப்பா ஆட்சி பண்ணியிருக்காரு. ராஜேந்திர சோழன் பீரியட் முடிச்சிட்டாரு. அடுத்த அவரோட மயெல்லாம் வந்து பண்றப்ப டெல்லி சுல்தானேட் மாலிக் கஃபூரோட ஆட்சியில தான் இவங்க வீழ்ச்சி அடையுது. ஸோ அதோட இதை முடிஞ்சிருது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுதான் அவங்களோட வரலாறு. இப்ப இங்க வந்து உருவச்சிலை வைக்கிறனால என்ன ஆகும்னா, அடுத்த வர்ற தலைமுறை எங்கே பார்த்தாலும் தெரு தெரு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தா கலைஞர் பஸ் ஸ்டாண்ட், மெடிக்கல் பார்த்தா கலைஞர் மெடிக்கல், கலைஞர் அரசு மருத்துவமனை, கலைஞர் சிலை, எங்கே பார்த்தாலும் கார்னர் கார்னர் கலைஞர் சிலைன்னு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல பேனா வேற வைக்கிறேன்பாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உடைக்கணும் அப்படின்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனோட பிரம்மாண்ட சிலை உருவாகணும். எல்லா இடங்கள்லையும், நகரங்கள்லையும், திருச்சி, மதுரை, சென்னை எல்லா இடங்கள்லையும் வந்து அவங்களோட உருவ சிலை நிறுவப்பட வேண்டும். அப்பதான் மக்களுக்கு அடுத்த வர தலைமுறைக்கு வந்து தமிழர்கள்லாம் வந்து சிறப்பா ஆட்சி செய்திருக்காங்க, மன்னர்கள் இருந்திருக்காங்க. ஏன்னா அதை மறைக்கிறாங்க, தமிழர்களுக்கு மன்னர்களே இல்லை அப்படின்னு சொல்லி மண்ணை நோண்டிக்கிட்டே இருக்காங்க. நம்மளோட பாரம்பரியம் கலாச்சாரம் விண்ணை நோக்கி விண்ணை தொடுத்துக்கிட்டு இருக்கு ஜி. பிரம்மாண்டமா இருக்கு. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் பிரம்மாண்டம், கங்கை கொண்ட சோழபுரம் பிரம்மாண்டம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு பிரம்மாண்டம். இப்படி சேர சோழ பாண்டியர் ஆட்சி செய்து விண்ணை தொட்டுக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு மண்ணுக்குள்ள தேடிக்கிட்டு நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க இதை கண்டுபிடிச்சிட்டோம், அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரா இந்த கோயிலை காமிக்கிறதுல வந்து என்ன இப்ப வந்து எல்லாரையும் பேச வச்சுட்டாரு modi. வந்து முதல்வர் எந்த கோயிலுக்கும் வர்றதில்ல, போறதில்லை. ஏன்னா ஓட்டு போட மாட்டாங்க. அவர் வந்து சர்ச்சுக்கு போவாரு, அரேபியரோட இடங்களுக்கெல்லாம் போவாரு. ஆனா கோயிலுக்கு வந்தா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. நம்மளுக்கு தான் அந்த இதெல்லாம் உணர்வு கிடையாது இல்ல. ஸோ வந்து அதனால அவர் வரமாட்டாரு, கோயிலுக்கு வரமாட்டாரு. ஆனா modi வந்து இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தோட சிறப்புகளை உலகம் முழுக்க வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. நீ வந்து டூரிசம் வந்து அங்க பிக்கப் ஆயிரும், கண்டிப்பா பயங்கர பிக்கப் ஆகும். எப்படி ராமேஸ்வரத்துக்கானதோ சிலைகள் நிறுவப்பட்டு அதையும் வந்து அவர் பீரியட்லயே பண்ணிட்டாருன்னா இன்னும் டூரிசம் வந்து கண்டிப்பா டெவலப் ஆகும். இது டூரிசம் மட்டும் இல்ல, தமிழர்களோட சிறப்புகள் வெளியில வர ஆரம்பிக்குது. உண்மையான வரலாறு இன்னைக்குதான் வெளியில வர ஆரம்பிக்குது. ராஜேந்திர சோழன் ஒரு ராஜராஜ சோழன் ஒரு சிறந்த மன்னர் இருந்திருக்காங்க. அவன் பையன் ஒருத்தர் ராஜேந்திர சோழன் இருந்திருக்காங்க. அவங்களும் சிறப்பா ஆட்சி பண்ணியிருக்காங்க. கடல் கடந்து பல நாடுகளுக்கு போய் ஆட்சி புரிந்து சிறப்பா ஆட்சி செஞ்சிருக்காங்க. வணிகத்திலையும் கலக்கியிருக்காங்க, போர்ப்படை நேவிலையும் கடற்படையிலையும் சிறந்து வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஸ்ரீலங்காவே ஆட்சி பண்ணியிருக்காங்க. ராஜேந்திர சோழன் கண்ட்ரோல்ல ஹோல் ஸ்ரீலங்காவே வந்திருக்கு. இவ்வளவு சிறப்புகள் எல்லாமே வந்து மறைக்கப்படுது. உண்மையான வரலாறு இந்த சிலைகள் திறக்கப்படுறதுனாலையும் அவங்களோட காயின் நாணயமும் வெளியிடப்பட்டுள்ளது. இதே மாதிரி இவங்களோட புக்கும் வெளியிடப்பட வேண்டும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனோட புக்கையும் modi அவர்களே வெளியிட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்த ஆட்சி முடிவு வந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு எதுவுமே பண்ண முடியும். இந்த 7-8 மாசம் அப்படியே தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து எந்த முன்னேற்றமும் நம்ம இதுல இருக்காது, தமிழர்களோட இதுக்கு சிறப்புகளுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல modi பண்ணது வந்து மிக சிறப்பான விஷயம். கரெக்ட் டைமிங்ல பண்ணியிருக்காரு. இன்னைக்கு எப்படி சத்ரபதி சிவாஜி, இப்ப நம்ம என்னன்னா இன்னைக்கு பிஜேபி ஆட்சி இருக்குன்னா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இல்ல மகாராஷ்டிரா இல்லைன்னா வர முடியாது. அவங்க எல்லாம் வந்து இந்து உணர்வா இருக்காங்க. சத்ரபதி சிவாஜி அப்படின்னு பேரை சொன்னாவே சத்ரபதி மகாராஜ் ஜெய் அப்படின்னா அப்படியே உணர்வாயிருவான், உடனே உணர்வாயிருவாங்க. ஸோ அந்த இது வந்து நம்ம இதுக்கு வரணும் அப்படின்னா நீ சோழர்களோட புகழோட சிறப்போட சோழர்கள் இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க, இவ்வளவு சிறப்பா இருந்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம தமிழர் பாரம்பரியமும் மீட்கப்பட வேண்டும். நம்மளும் சிறப்பா இப்போ நம்மளுக்கு ஒரு உந்துதல் தானே. இப்ப சோழாஸ் இப்படி இருந்திருக்காங்க, இவ்வளவு சிறப்பா ஆட்சி பண்ணியிருக்காங்க, ஏ உனக்கு ஹிஸ்டரி இருக்கு, ஹிஸ்டரி இல்லாம இல்ல, உனக்கு பிரம்மாண்டமான ஹிஸ்டரி இருக்கு தமிழா, நீ சாதாரண கிடையாது. தமிழன் ஒவ்வொரு தமிழனும் சிறப்பானவன், அவனுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு, அவனுக்குன்னு ஒரு ஹிஸ்டரி இருக்கு, அவனுக்குன்னு ஒரு மன்னன் இருக்கான். அப்படிங்கிறப்ப எல்லாரோட டிஎன்ஏயும் ஆக்டிவேட் ஆயிரும். ஒவ்வொருத்தனோட வந்து நம்ம அப்ப சாதாரணம் இல்ல, ஆயிரத்தில் ஒருவன் படம் மாதிரி தான். ஸோ வந்து என்ன மாதிரி வந்து ஒரு சாமானியனா இருப்பார் அந்த படத்துல கார்த்திக். அவர் வந்து சோழால ஒரு முக்கியமான ஆளுன்னு தெரிவிக்கிறப்ப அவர் ஒரு பல விஷயங்கள் சாதிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொரு தமிழனும் சோழாஸோட பாரம்பரியத்தையும் சிறப்புகளையும் எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். நம்ம நம்ம வீட்டுல சொல்லணும், வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், சோழர்கள் எல்லாம் அப்படி இருந்தாங்க, இவ்வளவு சிறப்பா ஆட்சி பண்ணாங்க, சிறப்பானவங்க நம்ம மன்னர்கள் அவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லி குழந்தைங்க அடுத்த ஜென்ரேஷனையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே நன்மைக்கே. இது வந்து கனிமொழி இதுலயும் ஒரு அரசியல் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழன் வந்து கங்கையை வென்று விடுவான் அப்படின்னு இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுப வெங்கடேசன் வந்து சோழர்களோட பெருமை எங்களுக்கு தெரியும், modi வந்து தான் சொல்லணும் இல்லைன்னு இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. சுப வெங்கடேசன் வந்து வேல்பாரின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதுல இருந்து சேர சோழ பாண்டியருக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. அவர் வந்து உண்மையிலேயே வந்து சேர சோழ பாண்டியர் சோழாஸ்க்கு வந்து ஆதரவானவர் கிடையாது. அவர் அதை பத்தி பேசுறதுல தகுதியே கிடையாது. கனிமொழி இப்ப பேசுறாங்க தமிழன் கங்கையை வென்று விடுவான்னு. அதான் வந்து அவர் modi யே கங்கையை எடுத்துக்கிட்டு தானே வந்திருக்காரு. கங்கையை எடுத்துட்டு வந்துதான் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடுறாரு. சோ வந்து இதுலயும் பிரிவினையை கொண்டு வரணுங்கிறது தான் கனிமொழியோட ஸ்டேட்மெண்ட்ல இருக்க பெரிய அரசியல். என்னன்னா இதுலயும் ஒரு அரசியலை கொண்டு வரணும். தமிழன் நார்த்து சவுத்து தெற்கு அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு ஒரு முயற்சியை பண்றாங்க. modi வந்து தமிழர் பாரம்பரியத்தை ரொம்ப மதிக்கிறாரு. அவர் ஒவ்வொரு எங்கே போனாலும் ஒரு திருக்குறளோடு தான் ஆரம்பிக்கிறாரு. நம்மளோட இது பிடிச்சி போச்சு அவருக்கு. ஓப்பனாவே வந்து நம்மளோட கல்ச்சர் பிடிச்சி போச்சு, நம்ம மன்னர்களோட சிறப்பு. அன்னைக்கு ஃபுல்லா அந்த ஒன் டே ஷோல இருக்காரு, இளையராஜா பாடுறாங்க, எல்லாமே ரசிக்கிறாரு, நல்லா என்ஜாய் பண்ணாரு. ஸோ வந்து இன்னும் வந்து இந்த பிரிவினைவாதம் பேசி இது பண்ண முடியாது. நம்ம இந்துத்துவ நாடு, நம்ம ஒற்றுமையா இருப்போம். இப்ப அங்கே உள்ளவங்க எல்லாம் இந்து உணர்வா இருக்கிறதுனாலதான் வந்து நம்மளுக்கு பிஜேபி ஆட்சியே போயிட்டு இருக்கு. அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நம்மளும் ஸ்ட்ராங்கா ஆகணும், நம்மளும் உணர்வோட இருக்கணும். இல்லைன்னா அந்நிய சக்திகள் வேண்டாத வேலைகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அதுல இருந்து காக்கப்படணும்னா ஒரு தமிழனா சோழ மரபு இருக்கு நம்மளுக்குள்ளேயும் அப்படின்னு ஒரு உணர்வோட ஒரு இந்துவா நம்ம சிறப்பா செயலாற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி, மிக்க நன்றி. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.